யாரும்மா வேணும்?
சார், அது பேப்பர்ல நர்ஸ் வேணும்னு ஆட் ஒன்னு பார்த்தேன்.
ம்
அதுல இந்த வீட்டு அட்ரஸ் தான் போட்டிருந்தது.
ம்
ஆட் நீங்க தான் குடுத்தீங்களா?
ஆமாம்மா, உள்ள வாங்க,
ம்.
உட்காருமா.
இல்ல பரவால்ல சார். ஆமா, பேஷண்ட் யாரு?
வாம்மா காட்டுறேன். சரி போலாம் வாம்மா,
ம்.
உட்காருமா.
ம்.
உனக்கு எந்த ஊர்? நீ எங்கிருந்து வர்றம்மா?
சார், எனக்கு சொந்த ஊரு இது இல்லைங்க சார். எங்களோடது காஞ்சிபுரம் பக்கத்துல ஒரு சின்ன கிராமம்.
ம்
நானு சின்ன வயசுல இருக்கும்போதே எங்க ஃபேமிலியோட நாங்க இங்க ஷிஃப்ட் ஆயிட்டோம். எனக்கு 15 வயசு இருக்கும்போதே எங்க அப்பா இறந்து போயிட்டாரு. அதுக்கப்புறம் எங்க அம்மா தான் என்ன ரொம்ப கஷ்டப்பட்டு பிஎஸ்சி நர்சிங் வரைக்கும் படிக்க வச்சாங்க.
அப்படியா? சரி. ஆமா, இப்போ உங்கள் அம்மா என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க?
எங்க அம்மா இப்போ வீட்ல தான் சார் இருக்காங்க.
சரி, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சாம்மா?
எனக்கு இப்போ கல்யாணம் பண்ணிக்கிற ஐடியாலாம் எதுவும் இல்ல சார்.
ஏம்மா, நீ யாரையாவது லவ் பண்ணிட்டு இருக்கியா?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல சார். எங்க வீட்ல நானும் எங்க அம்மாவும் மட்டும் தான் இருக்கோம். எப்பவும் எங்க அம்மா என் கூடயே இருக்கணும். அதுக்கு ஒத்துக்கிறவங்கள தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன் சார்.
ஓ அப்படியா?
சார், அதெல்லாம் சரி, ஆக்சிடென்ட் எப்படி சார் நடந்தது?
அது என் பையன் ஒரு நாள் ஹைவேஸில் அவன் பைக்கில் போய்கிட்டு இருக்கும்போது பின்னாடி வந்த ஒரு டிப்பர் லாரி ஒன்று வேகமாக அவன் மேலே இடிச்சிட்டு போயிருச்சு. அன்னைக்கு அவன் தலையில் ஹெல்மெட் போட்டிருந்ததுனால நல்ல வேளை உயிருக்கு ஒன்றும் ஆபத்து இல்லை. ஆனால் அவனோட கால்லையும் கையிலையும் நல்லா பலமாக அடிபட்டுருச்சுமா. அந்த ஆக்சிடெண்ட்டுக்கு அப்புறமா அவனால் நடக்க முடியாமல் போயிருச்சு. ஒரு 3 மாதம் ஹாஸ்பிட்டலில் வச்சுட்டு நேற்று தான் டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தோம். அவனை பத்திரமா பார்த்துக்கிறதுக்கு ஒரு நர்ஸ் வேணும்னு தான் நேற்று பேப்பரில் ஆட் கொடுத்தேன்.
அப்படியா சார்?
ம்.
ஓகே. ஒரு தடவ ஹாஸ்பிட்டல்ல குடுத்த ரிப்போர்ட்ட கொஞ்சம் காட்டுறீங்களா?
சரி, நீ வெயிட் பண்ணுமா, நான் உள்ளே போய் எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
ம்.
ம் ம்.
Okay sir. இதுக்கு மேல நான் பாத்துக்கறேன்.
சரி, நல்லதுமா. என் பையனை ஹாஸ்பிட்டலிருந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்ததுக்கு காரணமே அவனுக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் நல்லா பார்த்துக்கணுன்னு தான். நீ எப்பவும் அவன் கூடவே இருந்து அவனை ஜாக்கிரதையாக பார்த்துக்கம்மா. ஏன் சொல்கிறேன்னா, நான் என்னோட பிஸ்னஸ் விஷயமா அடிக்கடி வெளியூருக்கெல்லாம் போயிடுவேன். என்னால் எப்பவும் அவன் பக்கத்துல இருந்து பார்த்துக்க முடியாது. இன்னைக்கு என்னோட கம்பெனி லீவுங்கிறதால நான் ஆஃபீஸுக்கு போகாமல் வீட்டில் இருக்கேன். நார்மலாக நான் காலையில் கிளம்புன்னா நான் வர்றதுக்கு எப்படியும் நைட் ஆயிரும்மா.
ம்ஹ்ம்.
எனக்கு என்னோட பையனையும் பார்த்துக்கணும், அதே சமயம் வேலையும் விட முடியாது. உனக்கு சம்பளம் எவ்வளோ வேணாலும் நான் தர்றேம்மா. நீ தான் என் பையனை பக்கத்துல இருந்து நல்லபடியாக பார்த்துக்கணும். என்னம்மா, நீ அவன் கூடவே இருந்து ஜாக்கிரதையாக பார்த்துக்கிறியா?
சார், இங்க பாருங்க. இனிமே அவர ஜாக்கிரதையா பாத்துக்க வேண்டிய பொறுப்பு என்னோடது.
நல்லதுமா. சரி, சம்பளம் நீ எவ்வளோம்மா எதிர்பார்க்குற?
நானு இதுக்கு முன்னாடி ஒரு வீட்ல ஹவுஸ் நர்ஸா வொர்க் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு அவங்க மாசா மாசம் 25,000 சம்பளம் குடுத்தாங்க. நீங்க அத விட ஒரு 5,000 அதிகமா குடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் சார்.
அப்படியாம்மா, சரிம்மா. உனக்கு நான் சம்பளம் 30,000 ரூபாய் தர்றேம்மா. என் பையனை நீ தான் ஜாக்கிரதையாக நல்லபடியாக பார்த்துக்கணும்.
ம். கண்டிப்பா சார். அவர் இனிமே என்னோட பொறுப்பு.
ஆ சரிம்மா.
ம்.
நீ இங்கேயே தங்கி வேலை பார்க்க போறியா, இல்லை தினமும் உன்னோட வீட்டுக்கு போயிட்டு வர போறியா?
இல்ல சார். நான் இங்கேயே தங்குனேன்னா எங்க அம்மா வீட்ல தனியா இருப்பாங்க. அதனால நான் தினம் காலையில வேலைக்கு வந்துட்டு சாயங்காலம் லேட்டா வீட்டுக்கு போனா கூட போதும். ஆனா நான் தினமும் வீட்டுக்கு போயே ஆகணும் சார்.
சரிம்மா. அப்புறம் நீ எப்ப இருந்து வேலைக்கு ஜாயின் பண்ணலான்னு இருக்கம்மா?
எனக்கு நாளைக்கே நீங்க வேலைக்கு வர சொன்னா கூட ஓகே தான் சார்.
அப்படின்னா நீ நாளையிலிருந்து கூட வந்துருமா.
ஆ சரிங்க சார். நானு நாளைக்கு காலையிலேயே வேலைக்கு வந்துடுறேன் சார்.
சரிம்மா, நீ நாளை காலையில் வந்துரு.
சரிங்க சார். நாளை காலையில நான் 9 மணிக்கெல்லாம் வந்துடுறேன் சார்.
ரொம்ப நல்லதும்மா, சந்தோஷம். சரி, உன் கான்டாக்ட் நம்பர் கொஞ்சம் சொல்லுமா. ம்
98480.
ம் ம்
ம்.
சரிம்மா.
சரிங்க சார். அப்ப நான் கிளம்புறேன். நாளைக்கு பாப்போம்.
சரி, போயிட்டு வாம்மா.
சார்? சார்?
ம்,
சார்?
வந்துட்டம்மா. ஏம்மா வெளியவே நிற்கிற? உள்ளவாமா.
ம்.
நீ தான் வேலையில் ஜாயின் பண்ணிட்டல, இனிமே இதை உன் வீடு மாதிரி நினச்சிக்கோ.
ம். சார், நீங்க எங்கேயோ ரெடி ஆயிட்டு வெளிய கிளம்புற மாதிரி இருக்கு.
ஆமாம்மா, எனக்கு என்னோட ஃபேக்ட்ரியில் கொஞ்சம் முக்கியமான வேலை இருக்குமா.
ஆஹா, அப்படியா? Okay sir.
நீ தான் என் பையனை கொஞ்சம் நல்லபடியாக பார்த்துக்கணுமா.
நான் பாத்துக்கறேன் சார்.
சரி, உள்ளே போலாவாம்மா.
ம்.
பாலு, உன்னை பார்த்துக்கிறதுக்கு ஹோம் நர்ஸை இவங்களை தான் அப்பாயிண்ட் பண்ணியிருக்கேன்.
ம் ம்
இங்கே பாரு, நான் உன் கூட இல்லைன்னு நீ வருத்தப்படக்கூடாது. இந்த பொண்ணு உன்னை நல்லா ஜாக்கிரதையாக பார்த்துக்கும். எனக்கு ஃபேக்ட்ரியில் நிறைய வேலை இருக்குப்பா. நான் போய் எல்லா வேலையும் முடிச்சுட்டு சீக்கிரமாக வந்துடுறேன். உனக்கு என்ன வேணாலும் இவங்களை கேளு, உன் கூடவே இருந்து உனக்கு உதவி பண்ணுவாங்க. சரியா? அப்போ நான் கிளம்பட்டுமா?
ஆ சரி டாடி, நீங்க போயிட்டு வாங்க டாடி.
ம், சரிம்மா, நான் ஃபேக்ட்ரி போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க சார்.
பாலுவை கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கம்மா.
ஆ நான் பாத்துக்கறேன் சார்.
சரிம்மா, வந்து கொஞ்சம் கதவை லாக் பண்ணிக்க.
ம்.
சரிம்மா, நான் ஃபேக்ட்ரிக்கு போயிட்டு வந்துடுறேன்.
ம். சார், அப்புறம் உங்க பையனுக்கு சாப்பாடெல்லாம் எப்படி?
நான் உனக்கு ஒரு நம்பரை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுறேம்மா.
ம்.
நீ அந்த நம்பருக்கு கால் பண்ணேன்னா ஒரு ஆஃப் அன் ஹவரில் உனக்கு என்ன வேணுமோ கொண்டு வந்து கொடுத்துருவாங்க.
ஆ சரிங்க சார்.
சரி, அப்போ நான் கிளம்புறேம்மா.
ஆ okay sir.
ஓகேம்மா.
இருங்க, நான் போய் உங்களுக்கு டேப்லெட் எடுத்துட்டு வரேன்.
சரிங்க.
ம். கொஞ்சம் எந்திரிங்க. மெதுவா. ம். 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 சாஞ்சுக்கோங்க. ம்.
ம். பொறுமையா. ம். படுத்துக்கோங்க. சரி, நீங்க கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுத்துக்கோங்க.
சரிங்க.
ம்.